சிறுவாக்கும் செய்கர்மம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தன்கை. Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். வைகாசி மாதம் மாதப்பிறப்பு. வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சப்தம திதியும் ஆயிலிய நட்சத்திரமும் கூடிய சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் விருச்சிக லக்கணத்தில் வைகாசி மாதம் இன்று மாலை ஆறு மணி பதினேழு நிமிஷத்திற்கு மாதப்பிறப்பு பிறக்கின்றதுங்க. சாயந்தரம் ஆறு மணி பதினேழு நிமிஷத்துக்கு தான் மாதமே பிறக்குதுங்க. இன்றைக்கி பாருங்கள், கிரக நிலைகளை பார்ப்போம். விருச்சிக லக்கணத்தில் மாதம் பிறக்கிறதுங்க. விருச்சிக லக்கணம் கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு, மேஷத்தில் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு மாதமும் நமக்கு ஏதாவது இந்த குரோதி வருஷத்தில் பாருங்கள், போன தடவை போன மாதம் சித்திரை பிறந்தது. சித்திரை மாதத்தில் மேசத்தில் சூரியன் இருந்தார், சனி பார்த்தார். அதனால் சிரமங்கள் அரசாங்கத்துக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதத்தில் வைகாசி மாதத்தில் சூரியனும் குரு ஒன்றா சேர்ந்துருக்கிறார். அந்த வீட்டுக்கு இடம் கொடுத்த சுக்கிரனை சனி பார்க்குறார். பாருங்கள், அரச அரச கிரகமான சூரியனை சனி பார்க்குறதும் தப்பு. இப்போ அந்த வீட்டுக்கு இடம் கொடுத்தவர் மேசத்தில் இருக்கிறார், புதனோட சேர்ந்துருக்கிறார், சனி பார்க்குறார். போதா குறைக்கு செவ்வாயும் ராகும் சேர்ந்தாவே இடைஞ்சல் தாங்க. அந்த ராகும் தனது மூணாம் பார்வையை சூரியனை பார்க்குறார். ஆகையினால் இந்த மாதமும் வைகாசி மாதமும் கிரக நிலைகள் சரியில்லைங்க. அரச கிரகமான ராஜகிரகமான குருவும் சூரியனும் ஒன்று கூடியிருக்கிறதுங்க. ரிஷபத்தில் சூரியன் பகைப்பட்டிருக்கிறாரு, ராகுவோட சம்பந்தப்படுறாரு. ஆகையினால் அரசுக்கு சங்கடங்கள் ஏற்பட தான் செய்யும் இந்த மாதம். அடுத்தபடியாக செவ்வாய் ராகு வேறு சேர்ந்துருக்கிறார் இந்த மாதத்தில்.
அந்த செவ்வாயும் ராகும் சேர்ந்தாவே விபத்து கிரகங்க. அதனால் கூடுதலான விபத்துக்கள் இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரோதி வருஷத்தில் சொன்ன மாதிரியே பாருங்கள், கிரக நிலைகளும் சரியாக வரவே இல்லை. போன மாதமும் சரியில்லை, இந்த மாதமும் சரியில்லை. சித்திரை மாதமும் அப்படி தான் இருந்துச்சு, இப்போ வைகாசி மாதத்துலேயும் அப்படி தான் இருக்குது. இதில் பாருங்கள், இதில் சூரியனையும் குருவும், சூரியன் பகைப்பட்டிருக்கிறார் ரிஷபத்தில். ராஜகிரகமான சூரியன் குருவோடு சேர்ந்திருக்கிறார். ரிஷபத்திலிருந்து அஷ்டமாதிபதி சேர்ந்திருக்கிறார். பாருங்கள், நமக்கு செவ் ராகு வேற பார்க்குறார், அதுதான் நமக்கு இடைஞ்சலுங்க. இருந்தாலும் நமக்கு வந்து பெரிய விபத்துக்கள், சங்கடங்கள் இது மாதிரி நடக்க தாங்க செய்யும். இந்த மாதத்தில் சாலை விபத்து நிறையா நடக்கும், வெள்ளம் வரலாம், மழை பெய்யாது, இல்லைன்னா மழை பெஞ்சு நமக்கு கெடுதல் பண்ணும். இந்த மாதிரி ஏதாவது சில சில விபத்துக்கள் நடந்து கொண்டே இருக்குங்க. இல்லை மழையே பெய்யாமல் ரொம்ப சு உஷ்ணமாக இருக்கலாம். இப்போ பாருங்கள், அக்னி நட்சத்திரத்தில் மழை பெய்யுது. சூரியனும் சுக்கிரனும் இப்போ மேசத்தில் இருந்த பிற வந்த பிறகு கொஞ்சம் அங்கங்கே மழை பெஞ்சிருக்குங்க. இப்போ பாருங்கள், சுக்கிரன் மலைக்கோளான சுக்கிரன் மாறிடுவார். மாறின பிறகு வைகாசி மாதம் வருதுங்களா, சூரியன் மாறிக்கிறார். இப்போ மேசத்தில் சூரியன் சுக்கிரன் இருக்கும்போது மலைக்கோளோடு சேர்ந்து இருந்தார். இப்போ சூரியன் வைகாசி மாதத்தில் நகர்ந்துடுறார். அப்போ மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அது மாதிரி கிரக நிலைகள் சரியில்லை. ராஜகிரகமான சூரியன் பகை பெற்று குருவோடு சேர்ந்து லக்னத்தை பார்க்குது. மேலும் ஆறாம் இடத்தில் வந்து சமுதாய கிரகமான சுக்கிரன் அஷ்டமாதிபதியோட சேர்ந்திருக்கிறாரு. சனி பார்வை வேறு இருக்குது. அஞ்சில் செவ்வாய் ராகு, விருச்சிக லக்கணத்துக்கு அஞ்சில் போய் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்துருக்கிறார். இந்த மாதத்தில் அதிகமான விபத்து நடக்குங்க. அரசாங்கத்துக்கு ராஜாக்களுக்கு சங்கடம் ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. ஆகையினால் இந்த மாதத்தில் கொஞ்சம் ஜ நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அரசுக்கோ அரசாங்கத்துக்கோ மக்களுக்கும் எந்த விதமான சங்கடமும் ஏற்படாமல் இருக்க நம்ம இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.